Yugam YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, கடந்த புத்தாண்டு பலன்களில் நீங்கள் கொடுத்த ஆதரவு மிகப்பெரிய அற்புதமாக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஃபீட்பேக் நிறையா நேயர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபீட்பேக் நல்லபடியாக கொடுத்தீங்க. இதே மாதிரி நீங்கள் நம்மளுடைய ஒவ்வொரு வீடியோலையும் நீங்கள் உங்களுடைய மேலான கருத்துக்கள், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய அன்பான ஃபார்வர்ட், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேலும் மேலும் உங்களுக்கு புதிய புதிய ஜோதிடம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நான் உங்களுக்கு தருவதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும் என அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அதனால் மீண்டும் தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை கொடுங்கள். தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2025ஆம் ஆண்டு 2025 மிகப்பெரிய மூன்று ராஜ கிரகங்களான சனி பகவான் மற்றும் குரு பகவான், அதுக்கடுத்தபடியாக ராகு கேது பகவான் பெயர்ச்சியாக போகிறது என்பதை நீங்கள் இந்த புத்தாண்டு பலன்கள் நிகழ்ச்சியிலே பார்த்தீங்க. இந்த காலகட்டத்தில் நம்ம பார்க்க போகிற மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா சனி பெயர்ச்சி. 2025ஆம் ஆண்டு சனி பெயர்ச்சி எப்பொழுது நடைபெறுகிறது, இந்த சனி பெயர்ச்சி மூலமாக நம்மளுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் வரப்போகிறது என்பதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா கும்ப ராசியிலிருந்து மீன ராசியை நோக்கி பயணிக்க போகிறார். கும்பங்கிறது காலபுருஷன் ராசிக்கு 11ஆம் இடம். காலபுருஷன் ராசிக்கு 11ஆம் இடத்தில் அமர்ந்த சனி பகவான் தற்போது மீன ராசி காலபுருஷன் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தை நோக்கி பயணிக்கப் போகிறார் என்று பார்க்கிறோம். அவர் எந்த நாட்களில் கும்பராசியிலிருந்து மீனராசி நோக்கி செல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் 29ஆம் தேதி 2025 சனி பகவான் மீனராசியை நோக்கி பயணிக்கிறார். எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மற்ற கிரகங்களின் பெயர்ச்சிகளை வந்து எதிர்நோக்கி welcome பண்ணுறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் பெயர்ச்சி என்றாலே நம்ம 12 ராசி நேயர்களுக்கும் ஒரு மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம் வந்துடுது, ஏதாவது நல்லது நடந்துடும் அப்படிங்கிற சந்தோஷம் இருக்குது. ஆனால் இந்த சனி பெயர்ச்சி என்றாலே எல்லாருக்குமே ஒரு பதட்டமும் பயமும் இருக்குது. சனி பகவான் நம்மளுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பை கொடுத்துருவாரோ, நம்ம ஏற்கனவே பல பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டு இருக்கோம், இதில் சனி பகவான் ஏதாச்சும் ஒரு மாற்றத்தை கொடுத்து ஒரு பெரிய லாக் பண்ணிடுவாரோ அப்படிங்கிற பயம் வந்து எல்லாருக்குமே, நம்ம வீடியோ பார்க்குற அத்தனை நபர்களுக்கும், வீடியோ பார்க்காத வாரம், அதாவது முன்னாடி காலத்துலேருந்தே சனி பெயர்ச்சினாலே அத்தனை பேர் மனதிலும் ஒரு பயமும் பதட்டம் இருக்க தான் செய்கிறது.
அப்படி சனி பகவான் கெட்டது பண்ணிடுவாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவ கிரகங்களிலே 7 கிரகங்கள், 2 நிழல் கிரகங்கள். இந்த 9 கிரகங்கள்லேயே மிகப்பெரிய ஒரு வல்லமை, நம்ம உடன் இருப்பவர்களுடைய செயல்பாடுகள், உங்களை பற்றி நீங்களே அறிந்து கொள்வது, உங்களுடைய உடன் இருப்பவர்களை பற்றி நீங்கள் அறிந்து கொள்வதற்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான செயல்பாடுகளை செயல்படுத்தும் கிரகம் என்றால் அது சனி பகவான் மட்டும்தான். நீதிக்கு அரசர் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவருடைய செயல்பாடுகள் அவ்வளோ தூரம் பர்ஃபெக்டாக இருக்குதுங்க. யாரெல்லாம் சனி பகவானை பற்றி, சனி பெயர்ச்சியை பற்றி பயப்படணும் அப்படின்னா, அரசாங்கத்துக்கு எதிராக செயல்படுபவர்கள், அதாவது தவறான முறையில் அரசாங்கத்துக்கு எதிராக செயல்படுபவர்கள், தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களிடம் தவறாக நடந்து கொள்பவர்கள், மற்றவர்களை மிக வஞ்சித்து கொடுமைப்படுத்துகிறவர்கள், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கொலை கொள்ளை இந்த சம்மந்தப்பட்ட விஷயங்களை யோசிக்காமல் செய்கிறவங்க, அடுத்தவங்க சொத்துக்கு ஆசைப்படுறவங்க, எப்பயுமே யாரையாவது குறை சொல்லி தன்னை மிகைப்படுத்தி காட்டக்கூடிய நபர்கள், இவர்கள் மட்டும் கட்டாயமாக சனி பெயர்ச்சி எப்போது சனி பெயர்ச்சி மூலமாக ஒரு பதற்றத்துடன் ஒரு கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலைகள் உறுதியாக ஏற்படும். அது யாராக இருந்தாலும் சரி, எந்த ராசியாக இருந்தாலும் சரி, உறுதியாக ஏற்படும். மற்றவர்கள் மீது இரக்க குணம் காட்டுறவர்கள், தன்னுடைய குடும்ப விஷயங்களுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொள்பவர்கள், பிறர் கஷ்டப்படுவதை பார்த்தவுடன் தன்னுடன் இருக்கும் பொருட்களை தானமாக கொடுப்பவர்கள், உண்மையாக பாசம் வைத்து உண்மையான அன்பு வைத்து அதை நோக்கி பயணிக்கக்கூடிய நபர்கள், தன்னுடைய குடும்ப வாழ்க்கைக்காக தன்னை அர்ப்பணித்தவர்கள், மேலும் நல்ல ஆசிரியர்கள், நேர்மையான அரசு அதிகாரிகள், உண்மையாக எந்த தொழில் செய்தாலும் உண்மையாக நேர்மையாக நடக்கும் நபர்கள், இவர்களெல்லாம் சனி பெயர்ச்சியை பார்த்து பயப்பட தேவையில்லை. சில விஷயங்களில் கவனமாக இருந்தால் மட்டும் போதும், பயம் உறுதியாக தேவையில்லை என்பது என்னுடைய ஆராய்ச்சி மூலமாக நான் கண்டறிந்த உண்மை. ஏன்னா நம்ம பார்க்குறோம்ல, நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 13-14 வருடங்களாக இந்த ஜோதிடத்துறையில் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். ஜோதிட ஆசிரியராகவும் நம்ம சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆன்லைன் மூலமாக ஜோதிடம் பலன்கள் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜோதிடம் கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்ம பார்க்கும்பொழுது பல ஜாதகங்களை நம்ம வந்து பார்க்குறனால ஒவ்வொரு முறையும் சனி பெயர்ச்சி நடைபெறுகிறது. அந்த சனி பெயர்ச்சியை யார் யாரெல்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்மளுடைய ஆய்வு மூலமாக பார்த்ததில் கட்டாயமாக வந்து பார்த்திங்கன்னா நேர்மை உண்மை என்ற சூழ்நிலையில் பயணிக்கும் யாவருமே அதிகமான கஷ்டத்தை பெறவில்லை. அது வந்து ஏழரை சனியாக இருக்கட்டும், அல்லது விரய சனியாக இருக்கட்டும், அஷ்டமத்து சனியாக இருக்கட்டும், எந்த சனி பகவானா பயிற்சியானாலும் சரி, உங்களுக்கு உறுதியாக பயம் தேவையில்லை என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஸோ இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுடைய ராசிக்கான பலன்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கோம். ஸோ அதனை வச்சு உங்களுடைய ஃபீட்பேக் கட்டாயமாக கொடுங்க. கடந்த காலங்களில் உங்களுக்கு என்ன மாதிரி நடந்திருக்கும், ஸோ எதிர்காலத்தில் உங்களுக்கு என்னென்னலாம் நடக்கும் என்பதை மிக தெளிவாக துல்லியமாக உங்களுக்கு கணக்கிட்டு குறிப்பிட காத்திருக்கிறேன். அனைவரும் காணுங்கள். சிம்ம ராசி நேயர்களுக்கு 2025ஆம் ஆண்டு நடைபெறுகின்ற சனி பெயர்ச்சியினால் ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்ன? சிம்ம ராசிக்காரர்களாகிய நாங்கள் ஒரு பதட்டத்துடன் கவலையுடன் பயணிக்கக்கூடிய காலகட்டமாக வந்துவிடுமா? எங்களுடைய வாழ்க்கையில் இந்த சனி பெயர்ச்சி ஒரு கஷ்டத்தை கொடுத்து விடுமா என்ற சிந்தனையில் இருக்கின்ற சிம்மராசிக்காரர்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்ததிபதி மற்றும் 7ஆம் இடத்த அதிபதிங்கிறது உங்களுக்கும் தெரியும். இப்போ 6 7க்குரிய அதிபதியான சனி பகவான் 8ஆம் இடமான அஷ்டமத்தில் அமரப்போகிறார். அப்போ அஷ்டமத்தில் அமரப்போகின்ற சனி பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்களில் மாற்றத்தை கொடுக்க போகிறார் என்பதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. கடந்த காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் 7ல் அமர்ந்தார். 7ல் அமர்ந்து என்னென்ன விஷயங்களை செயல்படுத்தினார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். நீங்கள் எதை செய்யணுன்னாலும் ஒரு பதட்டத்தோடையே செஞ்சுருப்பீங்க. கடந்த காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த 2.5 வருஷத்தில் நீங்கள் படாத பாடுபட்டிருப்பீங்க. மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை சந்திச்சிருப்பீங்க. நீங்கள் எப்பயுமே மனசில் ஒன்று நினச்சிட்டா அதை வெளிப்படையாக செய்யக்கூடிய தன்மை கொண்ட நேர்களில் நீங்கள் முதன்மையான நபர்கள். எதை பற்றியும் யோசிக்க மாட்டீங்க. யார் பக்கத்தில் இருக்கா, அவன் பக்கத்தில் காணா, இவன் பக்கத்தில் காணா, அதெல்லாம் யோசிக்கிற எண்ணமே உங்கள்கிட்ட கிடையாது. நான் இப்படித்தான், நான் செஞ்சால் இதைத்தான் செய்வேன், இப்படித்தான் செய்வேன் அப்படின்னு சொல்லி அடிக்கிற மிகப்பெரிய ஒரு ஸ்தானம் உங்களுக்கு உண்டு. ஸோ அப்படிப்பட்ட தன்மை கொண்ட உங்களையே கடந்த 2.5 வருஷமாக சனி பகவான் தன்னுடைய பார்வை மூலமாக உங்களை எந்த விஷயம் செய்கிறா இருந்தாலும் ஒரு பதட்டத்தையும் ஒரு கவலையும் கொடுத்துட்டார். அதே போல் கூட இருக்க கூட்டாளி மூலமாகவும் ஏமாந்தீங்க, கட்டிக்கிட்ட மனைவி கணவன் மூலமாகவும் போராட்டத்தை சந்திச்சிங்க. அதே போல் உங்களுடைய குழந்தைகளே உங்களை மதிக்கலை அப்படிங்கிற எண்ணத்தில் கஷ்டப்பட்டீங்க. ஸோ இந்த விஷயங்களில் பல போராட்டம், பல பிரச்சனைகளை சந்தித்து வந்த உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியானது உறுதியாக அந்த பிரச்சனையிலிருந்து ஒரு முடிவை தரப்போகிறது, மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரப்போகிறது. அப்போ இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு விடுதலை கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணுங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா சனி பகவான் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா சரியான பாதை சரியான முறையில் நேர்மையாக நடக்கிற யாரையுமே கஷ்டப்படுத்துறது கிடையாது. இதுதான் உண்மை. ஸோ அப்போ கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் எதை என்னென்ன சொல்கிற அவருடைய பார்வை மூலமாக உங்களுக்கு உணர்த்துறாரோ அந்தந்த விஷயங்களை மட்டும் நீங்கள் கவனமாக இருந்துட்டீங்கன்னா சனி பெயர்ச்சியை பார்த்து நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நன்மைகள் என்னங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிடுவோம். ஸோ அதுக்கப்புறம் அவருடைய பார்வை மூலமாக ஏற்படுகின்ற மாற்றங்கள், நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களையும் முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதற்கு நம்மளுடைய சிம்ம ராசிக்காரர்களாகிய நீங்கள் இந்த வீடியோ முழுமையாக பார்க்க வேண்டும். முழுமையாக பார்த்து உங்களுடைய மேலான கருத்துக்களை உறுதியாக தெரிவிக்க வேண்டும். ஏன்னா இப்போ நான் சொன்ன விஷயங்கள் கடந்த 2.5 வருடங்களில் உங்களுடைய வாழ்க்கையில் குறைஞ்சது ஒரு 60-70% நடந்திருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. ஸோ அதே மாதிரி நடந்திருக்கா? ஏமாற்றப்பட்டீங்களா? ஒற்றுமையில் சீர்குலைஞ்சிங்களா? நண்பர்கள் மூலமாக பாதிப்படைஞ்சிங்களா? அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் செக் பண்ணி உறுதியாக சொல்லுங்கள். எப்பயுமே வேகமான உங்களுக்கு வேகம்னா என்னங்கிற செயல்பாடே தெரியாமல் போச்சா அப்படிங்கிறதையும் கட்டாயமாக சொல்லுங்கள். ஸோ இப்போ இதெல்லாம் நடந்துருச்சுங்க, இனிமே எங்களுக்கு என்ன நடக்க போகுது அதை ஃபஸ்ட்டு சொல்லுங்கள் அப்படின்னு ஒரு கேள்வி வைப்பீங்க பார்த்தீங்களா? கட்டாயமாக சொல்கிறேன். உங்களுடைய கணவன் மனைவி ஒற்றுமை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்க போகுது. சனி பகவான் உங்களுக்கு அந்த பிரச்சனையிலிருந்து ஒரு விடிவு காலத்தை கொடுக்க போகிறார். அதே போல் மனைவி மூலமாக பொருளாதார நிலையில் ஒரு முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். உங்கள் மனைவிக்கு அரசாங்க வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அல்லது மனைவி மூலமாக ஒரு பொருளாதாரம் சொத்துக்கள் ஏதாவது கிடைக்கிறதுக்கான உங்களுக்கு அற்புதமான காலகட்டமாக இருக்க போகுது. அதே போல் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அதிகமான மன அழுத்தங்கள், ஒரு கவனக்குறைவினால் ஏற்பட்ட பிரச்சனை வந்து நீங்கள் மீண்டு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தன்னம்பிக்கை கொஞ்சம் அதிகரிக்கும். இவ்வளவு நாளாக ஒரு விஷயத்தை செய்வதற்கு நீங்கள் யோசிச்சு யோசிச்சு செஞ்சீங்க பார்த்தீங்களா, அந்த நிலை மாறப்போது உங்களுடைய தன்னம்பிக்கையும் தைரியமும் மறுபடியும் கிடைக்கப்பட்டு நீங்கள் வெற்றி பெறப் போகிறீர்கள். என்னங்க சொல்கிறீங்க? சனி பகவான் அஷ்டமத்தில் உட்காந்து எனக்கு இந்த விஷயத்தில் நன்மை கொடுப்பாரா அப்படின்னா கட்டாயமாக கொடுப்பார். எழுதி வச்சுக்கோங்க, இந்த 2.5 வருஷத்தில் நீங்கள் எதெல்லாம் செய்ய முடியலன்னு கவலைப்பட்டீங்களோ இந்த 2.5 வருஷத்தில் அதெல்லாம் செஞ்சு முடிப்பீங்க.
உங்களுடைய தன்னம்பிக்கையும் தைரியமும் உறுதியாக கூடும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏற்பட்ட பாதிப்பு, தேவையில்லாத பிரச்சனைகள், வீண் பழி, வீண் விரயம் இதெல்லாம் குறைஞ்சி பெண்கள் மூலமாக அதிவிதமான லாபத்தை பெறக்கூடிய தன்மையில் செயல்பாடுகள் உண்டு. அதே போல் புதிய தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், புதிய தொழில் தொடங்குவதாக நீங்கள் யோசித்துக்கிட்டு இருக்கீங்கன்னா கட்டாயமாக புதிய தொழில் தொடங்கலாம். புதிய தொழில் மூலமாக லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் உங்களுடைய அம்மா மூலமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அம்மானாலே நமக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அம்மா மூலமாக இன்னும் நல்ல முன்னேற்றம் கிடைக்குன்னா இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கு நம்ம என்ன பண்ணலாம், ரெஸ்பெக்ட் கொடுத்து ஃபாலோ பண்ணுவோம் அப்படிங்கிறது உங்களுடைய இயல்பான செயல்பாடுகள். அதே போல் அப்பா வழி சொத்து ஏதேனும் இழுபறியில் இருக்குது, கிடைக்க மாட்டேங்க, இல்லாட்டி அப்பா வழி சொத்துக்காக இனிமேல் தான் முயற்சி பண்ண போகிறீங்கன்னா கட்டாயமாக உங்களுடைய அப்பா வழி சொத்து உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் உங்களுடைய சிம்மராசிக்காரர்களுக்கு எந்தெந்த பாவகத்தை சனி பகவான் பார்க்காரு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் இடமான கர்மஸ்தானத்தை சனி பகவான், அதாவது 10ஆம் இடம் தான் உங்கள் ராசிக்கு ரிஷப ராசி. ஸோ ரிஷப ராசியை சனி பகவான் பார்ப்பது மூலமாக நீங்கள் உங்களுக்கு தேவையான விஷயங்கள், தேவையான செயல்பாடுகள், மற்றவர்களை எந்த ஒரு சூழ்நிலையிலும் பாதிப்படையாத விஷயங்களை நீங்கள் செய்தீர்கள் என்றால் உங்களுடைய கர்மா சம்பந்தப்பட்ட விஷயங்களை எந்த பாதிப்பும் ஏற்படாது. ஸோ அதை தவிர்த்து விட்டு நீங்கள் மற்றவர்களுக்கு தொல்லை தரக்கூடிய விஷயங்கள், மற்றவங்களுக்கு கஷ்டம் தரக்கூடிய விஷயங்களை ஏதேனும் யாரும் பார்க்கலன்னு சொல்லி செஞ்சீங்கன்னா அப்போ தான் உங்கள் கர்மா அங்கே செயல்படும், நீங்கள் பாதிப்பு சந்திப்பீங்க, ஒரு பிரச்சனையை சந்திப்பீங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தலையிட்டிங்கன்னா பிரச்சனை கிடையாது. உங்கள் குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை தவிர்த்து மற்றவர்கள் குடும்ப விஷயங்களை தலையிட்டிங்கன்னா சனி பகவான் பார்வை உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல விழுவதுனால கட்டாயமாக அதன் மூலமாக பிரச்சனை வரும். அதே போல் உங்கள் குடும்ப பிரச்சனையை நீங்கள் தான் தீர்த்து கொள்ள வேண்டும். வெளிநபர்களை உள்ளே கொண்டு வந்து தீர்த்து வைக்கணும்னு நினச்சிங்கன்னா கட்டாயமாக அதனால் ஒரு மன அழுத்தத்தை சந்திக்கக்கூடிய காலகட்டமாக வந்துவிடும். ஸோ கவனமாக இருங்க. அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய குழந்தை ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்துங்க. உங்கள் குழந்தை படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்துங்க. இதெல்லாம் கரெக்டாக நீங்கள் கவனம் செலுத்திட்டால் இந்த சனி பெயர்ச்சியில் உங்களுக்கு கட்டாயமாக மிகப்பெரிய பாதிப்பு கிடையாது. சரி, ஓகே. இந்த சனி பெயர்ச்சியில் நட்சத்திர வாயிலாக சொல்லுங்கள்.
எங்களுடைய சிம்ம ராசினியர்களுக்கு நட்சத்திர வாயிலாக சொல்லுங்கள் அப்படின்னா, சிம்ம ராசியில் முதல் நட்சத்திரமான மக நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி மூலமாக சிந்தனை ஆற்றல் சிறப்பாக இருக்க போகிறது. எந்த விஷயம் செய்கிறதா இருந்தாலும் ரொம்ப சூப்பராக செய்வீங்க, அழகாக செய்வீங்க, நேர்த்தியாக செய்வீங்க. அதன் மூலமாக பாராட்டு பெறக்கூடிய தன்மைகள் உண்டு. அதே போல் இடம் மனை வாங்கக்கூடிய அமைப்பு உண்டு. வீடு மனை வாங்கக்கூடிய அமைப்புகள்லாம் நம்மளுடைய மக நட்சத்திரக்காரர்களுக்கு வாய்ப்பாக இருக்குது. யாரெல்லாம் ஒரு இடம் வாங்கி போட்டுடலாம், வீடு கட்டிடலாம் அப்படின்னு யோசிக்கிங்களோ அவர்கள் உறுதியாக இந்த காலகட்டங்களை செய்ய முடியும். கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மக நட்சத்திரக்காரர்கள் கண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்கணும். வலது கண் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்துங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா புதிய தொழில் தொடங்குவதாக இருந்தால் அந்த தொழிலை பற்றி முழுமையாக தெரிஞ்சுட்டு தலையிடுங்க. நீ காட்டு என்னால் முடியும், நமக்கு தான் தைரியம் தன்னம்பிக்கை வந்துருச்சேங்கிறக்காண்டி அவசரப்பட்டு புதிய தொழில் தொடங்குவது விஷயங்களில் கவனம் இல்லாமல் தொடங்கிவிடக்கூடாது. முழு விசாரணை செய்த பிறகு அதற்கப்புறம் செஞ்சிங்கன்னா பாதிப்பு தன்மை குறையும். அதே போல் நம்மளுடைய சிம்ம ராசியில் உள்ள பூர நட்சத்திரம் 3ஆம் பாதம் முதல் 4ஆம் பாதம் வரை உள்ள நம்முடைய பூர நட்சத்திரக்காரர்களுக்கு ஆசிரியர்கள் மூலமாக அதிவிதமான பாராட்டுகள் உண்டு. நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட்டில் இருந்தாலும் சரி, உங்களுடைய மேல் அதிகாரிகள் உங்களை கூட்டு வச்சு பாராட்டக்கூடிய தன்மை உண்டு. உங்களுடைய முழு திறமையும் இப்போ வந்து வெளியே கொண்டு வர முடியும். நீங்கள் அந்த திறமைகள் மூலமாக பாராட்டும் மகிழ்ச்சியும் பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். நம்மளுடைய மாணவர்கள் பூர நட்சத்திரத்தில் படிக்கும் மாணவர்கள் உறுதியாக கல்வியில் சிறந்து விளங்குவீங்க. எந்த போட்டி வச்சாலும் கட்டாயமாக போய் கலந்துக்கோங்க. போட்டியில் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலைகள் உண்டு. உங்களுடைய செயல்பாடுகளில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன பார்த்தீங்கன்னா, வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை அதிக கவனம் செலுத்தணும். உங்களுடைய வேலைன்னா நீங்கள் தான் பார்க்கணும். உங்களுடைய வேலையை வேறு யார்ட்டையா ஒப்படைச்சிட்டு போயிடக்கூடாது. அவங்க பார்த்துக்கிறவங்க, ஏக்கா பார்த்துக்கோ, அண்ணே பார்த்துக்கோன்னு சொல்லி ஒப்படைத்து போகக்கூடாது. உங்களுடைய வேலையை நீங்களே ப்ராப்பராக முடித்து அதற்கான நபர்களை காமிச்சு ப்ரூஃப் பண்ணிட்டு போயிட்டீங்கன்னா பாதிப்பு கிடையாது. இல்லைன்னா நீங்கள் ஒப்படைச்சிட்டு போவீங்க, அவங்க ஏதாவது தப்பு பண்ணிடுவாங்க, கடைசியில் நீங்கள் கெட்ட பேரை வாங்கக்கூடிய அமைப்பு ஏற்பட்டு விடும். ஏற்கனவே தன்மானம் தான் உங்களுக்கு ரொம்ப உயிர் மானம் அப்படின்னு கருதுவீங்க. ஸோ அப்போ கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்தணும். பூர நட்சத்திரக்காரங்களுக்கு லவ் கிடைக்கிறதே பெரிய விஷயம். ஈஸியாக ஒரு விஷயத்தை ஏற்றுக்கிற மாட்டீங்க. ஸோ அப்போ ஃபில்டர் பண்ணி ஏற்றுக்கொண்ட உங்களுக்கே காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்தணும். ஏமாற்றி உங்களை மன வருத்தத்துக்கு ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலைகளில் யாரேனும் செய்துவிட வாய்ப்புண்டு. ஸோ பெண்களாக இருந்தால் ரொம்ப கவனம் செலுத்தணும், ஆண்களாக இருந்தாலும் உறுதியாக கவனம் செலுத்தணுங்கிறது கிரக ரீதியான உண்மை. அதே போல் சிம்ம ராசியில் உள்ள உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு, ஒன்றாம் பாதத்தில் உள்ள உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி மூலமாக தெளிவான முடிவெடுக்கும் தன்மை உண்டு. எந்த விஷயமா இருந்தாலும் தெளிவாக முடிவெடுப்பீங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய செயல்பாடில் கிரகங்கள் செயல்பட போகிறது. அதே போல் இந்த காலகட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுப்பாங்க, உங்கள் மீது அக்கறை செலுத்துவாங்க. நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அதை சிறப்பாக செஞ்சு முடிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். நீங்கள் இந்த சனி பெயர்ச்சியப்ப கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, புதிய கடன் வாங்குவதாக இருந்தால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்த வேண்டிய கட்டாயம் உறுதியாக உண்டு. நம்மளுடைய சிம்ம ராசிக்காரர்கள் இந்த சனி பெயர்ச்சி 2025ஆம் ஆண்டு வழிபாடு செய்ய வேண்டிய முக்கியமான ஸ்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் வழிபாடு செய்வது மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றமும் மிகப்பெரிய முன்னேற்றமும் உண்டு. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சிம்மராசிக்காரங்க இன்னொரு மிகப்பெரிய வழிபாடு செய்வது மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலையை சந்திப்பீங்க. ஸோ என்ன வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா துர்க்கையம்மன் வழிபாடை கரெக்டாக ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சரியாக பின்பற்றவர்களுக்கு உறுதியாக மிகப்பெரிய மாற்றம் இந்த 2025 ஏற்பட போகிறது என்பது கிரக ரீதியான உண்மை. தற்போது வரை சிம்மராசினிகளாகிய நீங்கள் என்னுடைய வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றியை தெரிவித்து மீண்டும் உங்களை அடுத்த பதிவை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி.